இது வந்து அச்சுவேலியிலேருந்து இடைக்காடு பகுதியோட தொண்டமானாறு போகிற அந்த பாதை. மழை காலம்ண்டா அந்த பாதை வந்து இப்படி தண்ணி வந்து இருக்குமெண்டா ரெண்டு சைடும் அந்த கலப்பு தண்ணி வந்து போகிற பகுதி. இதில் போயிட்டு செல்வச்சன்னதி பின்பகுதி அந்த ஆற்றினூடாக போய் கடலோட கலக்கிற அந்த இடம். இப்போ இது வந்து பாதை வந்து இப்படி நீரில் வந்து கூட மூழ்கி இருக்குது. இப்போ மழை இல்லாதபடியே நார்மலாக இருக்குது. இருந்தாலும் வந்து இங்கே ஒரு 100 மீட்டருக்கு மேலே வந்து அந்த டைம் நீர் இன்னும் வந்து ஓடி முடியலை. பொதுவாக வந்து இப்படி தொடர்ந்து மழை பெய்யும்னு சொன்னால் இந்த சைடில் முன்ன கிட்ட இருக்கிற அந்த மக்கள் வந்து இடம்பெற வேண்டிய நேரம் சந்தர்ப்பங்கள் கூட இருக்கேன்னு சொன்னால் இதில் அந்த நீர் வந்து வேறு ரெண்டு சைடும் வந்து நிரம்பி இருக்குது. அதனால் மாதிரி கடலும் வந்து அலை வந்து கூட இப்போ கொஞ்சம் அனர்த்தமான பகுதியான அந்த இடமெல்லாம்.